சாக்லேட் வாங்க போய் சூனியக்காரி கிட்ட மாட்டிக்கிட்ட இந்த பையன் தப்பிச்சானா இல்லையா? வாங்க பார்க்கலாம். பிரான்சிஸ் அவன் ஃப்ரெண்ட்ஸோட அந்த ஒத்த கண்ணு சூனியக்காரி கிட்ட மாட்டிக்கிட்டான். தப்பிக்க வழி இல்லை. அந்த சூனியக்காரி நீங்க தப்பிச்சு போகணும்னா ஏன் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்றா. இவங்களும் போறாங்க. இவங்கள ஒரு ரூமுக்குள்ள அழைச்சிட்டு போறா. அப்படி போனா பிரான்சிஸ் அப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸோட உடம்பு நிறைய கேண்டில்ஸ் முன்னாடி இருக்கு. இதை பார்த்ததும் நம்ம செத்து போயிட்டோமா அப்படின்னு பயப்படுறாங்க. அப்ப அந்த சூனியக்காரி, எப்ப இந்த வீட்டுக்குள்ள நீங்க வந்தீங்களோ அப்பயே நீங்க சபிக்கப்பட்டுட்டீங்க. இதுல இருந்து தப்பிக்கணும்னா நான் சொல்றத பண்ணுங்க, இல்லைன்னா நான் செய்ய போற அடுத்த கேக்குக்கு நீங்க தான் ரெசிபி அப்படின்னு சொல்றா. என்ன பண்ணா எங்களை விடுவ அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவ எனக்காக ஒரு இடத்துக்கு போய் ஒரு விஷயத்தை நீங்க அழிக்கணும் அப்படின்னு சொல்றா. அது என்னன்னு வாங்க காட்டுறேன் அப்படின்னு டேபிள் மேல இருந்த துணியை எடுக்கிறா. மேஜிக் பால் ஒன்று இருக்குது. அதுல இவங்க எங்க போகணும் அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி பார்த்து அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா இவங்க போக வேண்டிய இடம் நரகத்துக்கு.